தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகும் திமுக அமைச்சரின் மகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகும் திமுக அமைச்சரின் மகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண் காண்கின்றோம். தமிழக அமைச்சர் தங்கம் தென்னரசு இவருடைய மகள் இமயா. இவர் நியூயார்க்கில் கதை எழுதுதல் படிப்பை முடித்தவர். இவர் ஹார்டின் என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகியாக அறிமுகமாகின்றார். அலுவலகச் சூழலில் ஏற்படும் காதலை மையமாக கொண்டு நகைச்சுவை மற்றும் குணச்சித்திரத்தில் கதையை வடிவமைத்து இந்த திரைப்படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தில் தங்கம் தென்னரசு மகள் இமயா கதாநாயகியாக அறிமுகமாகிறார். கதாநாயகியாக அறிமுகமாகும் இமயா அவர்களுடைய தங்கை, அவர்களுடைய தந்தை தங்கம் தென்னரசு தமிழக அமைச்சர், நிதியமைச்சர் என்பது குறிப்பிடத்தக்கது. விருதுநகர் மாவட்ட திமுக செயலாளர். இமயா அவர்களுடைய அத்தை தமிழச்சி தங்கப்பாண்டியன் பாராளுமன்ற உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இமயா அவர்களுடைய தாத்தா தங்கப்பாண்டியன் அவர்கள் முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீண்ட அரசியல் பாரம்பரியம் கொண்ட இமயா தமிழ் திரையுலகில் அறிமுகமாகிறார். தனக்கென முத்திரை பதிக்க துடிக்கின்றார். எந்தவித பின்புலம் இல்லாமல் தன்னுடைய முயற்சியால் இவர் திரையுலகில் நுழைந்து கதாநாயகியாக அறிமுகமாகின்றார்.